இன்று வெதரிங் கோர்ஸுக்கு ஆயுத பூஜை. இன்று இன்று ஆயுத பூஜை அன்று என் நண்பர் வேலு பில்டர், என் பழைய நண்பர் வேலு பில்டருக்கு இன்று வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். வேலு பில்டர் இன்று ஆயுத பூஜை அன்று வேலு பில்டருக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். வாங்க, நாங்கள் சுண்ணாம்பு போய் பார்க்கலாம். சுண்ணாம்பு வேலு பில்டருக்கு, பழமையான பில்டர் வேலு பில்டர், அவருக்கு இன்று அண்ணா நகர், வெஸ்ட் அண்ணா நகரில் இருக்கும் வேலு பில்டர் அவருக்கு இன்று சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இன்று ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். வாங்க, சுண்ணாம்பு மூட்டை ஏற்றுறதை நம்ம பார்க்கலாம். இதை ஏற்றுறாங்க பாருங்க சார். வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். பியூர் ஒரிஜினல், நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, நூறு சதவீதம் பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. நீங்கள் லேபில் கூட எத்தனை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம், இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டா என்று. இது தரமான ஒரிஜினல் சுண்ணாம்பு. எங்கள் பழைய நண்பர், பழைய பில்டர் வேலு பில்டர் இன்று விஜயதசமி ஆயுத பூஜை அன்று எங்களுக்கு சுண்ணாம்பு ஆர்டர் தந்திருக்கிறார். அவர் பில்டிங் அண்ணா நகர், வெஸ்ட் அண்ணா நகருக்கு இப்போ நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இது எதற்கு வாங்குகிறார்னா, வெதரிங் கோர்ஸுக்கு சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பும் செங்கல் ஜெல்லியும் கலந்து மேலே டெரஸ்ட் வெதரிங் கோர்ஸு போட எங்ககிட்ட சுண்ணாம்பு வாங்கியிருக்கிறார். இதுதான் சார் இப்போ வந்து ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இது அவர் வண்டியை அவரே வந்து எங்ககிட்ட வண்டி அமைச்சு வாங்குகிறார். இது எதற்கு பயன்படும்னா, செங்கல் ஜெல்லியும் சுண்ணாம்பு கலந்து மேலே போட பயன்படுறதுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு டெரஸ் வெதரிங் கோர்ஸு வாங்கியிருக்கிறாங்க. வாங்க, அந்த வேலு பில்டர் சாரோட நிதிஷ்குமார் அந்த அவங்க டிரைவர் வந்திருக்காங்க. அவராண்ட பேசலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்கலாம் எதுக்கு வாங்கியிருக்காங்கன்ட்டு. பேர் என்னப்பா டிரைவர் சார்?
நிதிஷ்குமார்ண்ணா.
புரியல.
நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார். எங்கேருந்து வரீங்க?
இது அண்ணா நகர் கிட்ட.
அண்ணா நகர்லேருந்து வரீங்களா? கொஞ்சம் சத்தமாக தான் பேசுங்க.
அண்ணா நகர், அண்ணா நகர்.
அண்ணா நகர்லேருந்து வரீங்களா?
ஆ,
நிதிஷ்குமார். இது யார் அமிச்சார் உங்களை?
வேணுகோபால் பில்டர்
வேணுகோபால் பில்டர் அமிச்சாருங்களா?
அனுப்பிச்சிருக்காரு.
இது எத்தனை வருஷமாக வந்து எங்ககிட்ட நீங்கள் சுண்ணாம்பு வாங்குறீங்க?
ஒரு பதினெட்டு வருஷம் வாங்கிட்டுருக்கேன்.
பதினெட்டு வருஷமாக வாங்குறீங்களா?
ஆ, வாங்கிட்டுருக்கேன்.
Okay, thank you Nitish Kumar. இப்போ நீங்களே பார்த்தீங்க சார், இப்போது வேணுகோபால் பில்டர், வேணு பில்டர் ரெண்டு பேரும் ஒன்று தான். இப்போ அவங்க டிரைவர் வந்து இப்போ நீங்களே உங்கள் எதிர்க்கு பேசினார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வேணுகோபால் பில்டர் அவங்க பில்டர் வண்டி தான் இது. எங்கே போனாலும் இந்த வண்டி தான் அனுப்புவாங்க. கொருக்குப்பேட்டையிலேருந்து வந்து எங்ககிட்ட சுண்ணாம்பு வாங்கின காலத்துலேருந்து இப்போ பழைய நண்பர் அவங்க வெதரிங் கோர்ஸுக்கு இன்னமும் எங்களை மறக்கலை. எங்ககிட்ட சுண்ணாம்பு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தேடி வந்து வாங்குறாங்க. இப்போ வந்து வேணுகோபால் பில்டர் சார் டிரைவர் வந்து நிதிஷ்குமாரே அவர் தான் இத்தனை வருஷமாக வந்து அவங்க அப்பா வந்திருந்தார். இப்போ வந்து நிதிஷ்குமார் அவங்க பையன் வந்துடுறாரு. ரெண்டு பேரும் வண்டி மாற்றி ஓட்டுவாங்க. இப்போ வந்து அவர் அவரே இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருப்பார், பதினெட்டு வருஷமாக வாங்குறோங்க சுண்ணாம்பு உங்கள்கிட்ட தான் வேணுகோபால் பில்டரு அப்படின்னாங்க. ஏன்னா சுண்ணாம்பு தரமாக இருக்கும், உங்களுக்கு வந்து சுண்ணாம்பு தரமாக இருக்கும், நீங்கள் வந்து நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். ஓகேங்களா? இது வெதரிங் கோர்ஸுக்கு பயன்பாட்டுக்கு நல்லா இருக்கும். Okay, thank you. Door போடுப்பா, டோர் போடுப்பா, போட்டு விடுப்பா. தொடர்பு கொள்ளுங்கள் சார்.